வணக்கம் நண்பர்களே, முக்கியமான ஒரு மூணு டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஃபேக்ட் செக் செய்யக்கூடிய குழு, உண்மையை சரிபார்க்கக்கூடிய குழு அப்படின்னு சொல்லிட்டு சில மாநில அரசாங்கம்லாம் வச்சிருக்காங்க. அதுக்கு எதிராக மும்பை கோர்ட்டில் கேஸ் எல்லாம் போடப்பட்டு அந்த கேஸ் விசாரணை நடந்திருக்கு. மும்பை கோர்ட் என்ன தெரியுமா சொல்லிட்டாங்க, இந்த உண்மையை சரிபார்க்கும் குழு அப்படிங்கிறதெல்லாம் கலைச்சிடணும், இதுக்கெல்லாம் வந்து விதியே கிடையாது, ஒரு அரசாங்கமே உண்மையை சரிபார்க்கக்கூடிய குழு அப்படின்னு சொல்லிட்டு இந்த குழுவை வச்சு அதை மேனேஜ் பண்ணுறதெல்லாம் வந்து டெஃபினட்டாக விதிகளுக்கு பொருந்தாது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நீதிமன்றம் சொல்லியிருக்காங்க. தமிழகத்தில் கூட உண்மையை சரிபார்க்கும் குழு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குழு இருப்பாங்க, அடிக்கடி ஃபேக்ட் செக் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணுவாங்க. பொலிட்டிக்கலாக என்ன விமர்சனங்கள் தெரியுமா முன்வைக்கப்படுது? இந்த ஃபேக்ட் செக் செய்யக்கூடிய அந்த குழுவில் வந்து தலைவராகலாம் இருக்காங்க பார்த்தீங்களா, இவங்க திமுகவுடைய ஐடியாலஜியை ஃபாலோ பண்ணக்கூடியவங்களா இருக்காங்க. நியூட்ரலான நபர்களை அதில் வந்து போடுறது கிடையாது. கவர்மெண்ட் வேலையில் நியூட்ரலாக தான் இருக்கணும், எந்த அரசியல் கட்சி சார்ந்து இருக்கக்கூடாது அப்படின்லாம் நம்ம சொல்கிறோம். அப்படி இருக்கும்போது உண்மையை சரிபார்க்கக்கூடிய குழு அப்படிங்கிற ஒரு குழு, அவங்க தான் எது உண்மை பொய் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்களே ஒரு அரசியல் கட்சிக்கு சார்புடையவர்களாக இருந்தால் அது எப்படி வந்து உண்மை வரும் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா விமர்சனங்கள்லாம் முன்வைக்கப்படுது. ஸோ இது மாதிரியான ஒரு கேஸ் தான் இங்கே போயிருக்கு. நீதிமன்றம் என்ன சொல்லிட்டாங்கன்னா, இதெல்லாம் வந்து கலைச்சிருங்க, இதெல்லாம் வந்து ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் படியே இல்லை அப்படிங்கிற மாதிரி கோர்ட் வந்து குறிப்பிட்டிருக்காங்க. அந்த கோர்ட் ஆர்டரை வந்து சுட்டிக்காட்டி இப்போ பாமக என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தமிழகத்தில் இருக்கக்கூடிய அந்த உண்மையை சரிபார்க்கும் குழு அப்படிங்கிற அந்த குழுவை கலைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பாமக வாய்ஸ் கொடுத்துருக்காங்க. இதை நம்ம பார்க்குறோம். இது டாபிக் ஒன்று. டாபிக் ரெண்டு என்ன பார்க்க போகிறோம், நம்ம பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்கள் அமெரிக்கா வந்து போயிருக்காரு குவாட் மீட்டிங்கில் கலந்துக்கிறதுக்காக, அடுத்து யுனைடெட் நேஷன் ஜெனரல் அசம்பிளியில் ஸ்பீச் கொடுக்கறதுக்காக நம்ம பிரைம் மினிஸ்டர் அமெரிக்கா போயிருக்காரு. மிக உற்சாகமான வரவேற்புங்க. அமெரிக்காவில் இருக்கக்கூடிய இந்திய வம்சாவளியை சேர்ந்த மக்கள்லாம் கொண்டாடி இருக்காங்க நம்ம பிரைம் மினிஸ்டரை அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். முக்கியமாக குவாட் மீட்டிங்க்கு வரேன். இந்த குவாட் மீட்டிங் இருக்குது பார்த்தீங்களா, இந்திய பெருங்கடல் ரீஜியனில் சீனா செய்யக்கூடிய அட்டகாசத்தை தடுப்பதற்காக தான் இந்த குவாட் மீட்டிங்குடைய முக்கிய நோக்கமே அதுதான். இந்திய பெருங்கடல் அந்த எல்லையில் சீனாவுடைய அட்ராசிட்டியை தடுக்கிறது இவங்களுடைய வேலை. இந்த குவாடில் யாரெல்லாம் உறுப்பு நாடுகளாக இருக்காங்க? அமெரிக்கா, இந்தியா, ஜப்பான், இவங்கெல்லாம் உறுப்பு நாடுகளாக இருக்காங்க. இப்போ விஷயம் என்ன அப்படின்னா, பைடன்ட்ட ஒரு கேள்வி கேட்கப்படுது. என்ன கேள்வி கேட்கப்படுது? இப்போ வந்து அங்கே அமெரிக்காவில் எலெக்ஷன் வந்து நடக்க போகுது, தேர்தலுக்கு பிறகு குவாட் மீட்டிங் வந்து இப்போ நடக்கிற மாதிரியே அடிக்கடி நடக்குமா அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்கப்படுது. பைடன் என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு? தேர்தல், ஏன்னா இந்த அமெரிக்கா தேர்தலில் பைடன் வந்து அங்கே வந்து பிரசிடென்ட் வேட்பாளராக வந்து நிற்கல, அதனால வேற யாரோ ஒருத்தவங்க தான் பிரசிடென்ட்டாக வர போறாங்க. அது வந்து ட்ரம்ப்பாக இருக்கலாம், இல்லைன்னா கமலா ஹாரிஸா வந்து இருக்கலாம். ஆக மொத்தம் பைடன் வந்து அடுத்த பிரசிடென்ட் கிடையாது அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும். பைடன் என்ன சொல்லியிருக்காருன்னா, அமெரிக்காவில் தேர்தல் முடிவுகள்லாம் வந்த பிறகு இந்த குவாட் மீட்டிங் வந்து இப்போ மாதிரியே எப்பயும் நடக்கும். அந்த மீட்டிங்கில் பார்த்தீங்க அப்படின்னா மோடியை வந்து கை காட்டி இவர் வந்து வழி நடத்தி செல்வார் குவாட் மீட்டிங்கை அப்படின்னு சொல்லிட்டு பைடன் வந்து பேசியிருக்காரு. அந்த வீடியோ சமூக வலைதளத்தில் வைரலாக ஷேர் ஆகுது. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அமெரிக்கா மிக முக்கியமான ஒரு உத்தரவாதத்தை நம்ம இந்தியாவுக்கு கொடுத்துருக்காங்க. என்ன உத்தரவாதம்? நான் தொடர்ந்து சொல்லக்கூடிய விஷயம் தான், இந்தியாவை புறக்கணித்து இந்தியாவை வந்து ஓரங்கட்டி உலகத்தில் இனி எந்த நாடுகளும் பாலிடிக்ஸ் பண்ண முடியாது அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கோம். அமெரிக்காவும் என்ன தெரியுமா சொல்லியிருக்காங்க, யுனைடெட் நேஷன் செக்யூரிட்டி கவுன்சில் இருக்கு பார்த்தீங்களா, பாதுகாப்பு அவையில் இந்தியாவை நிரந்தர உறுப்பினர் ஆக்குறதுக்கான முயற்சியில் இந்தியா வந்து இறங்கியிருக்காங்க. மோடி த்ரீ பாயிண்ட் ஜீரோ முடிகிறதுக்குள்ள இந்தியா பர்மனன்ட் மெம்பர் ஆயிருவாங்க அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு, ஸ்ட்ராங்காக இருக்கு. இப்போ அமெரிக்கா இந்தியாவுக்கு யுனைடெட் நேஷன் செக்யூரிட்டி கவுன்சிலில் அவங்க பர்மனன்ட் மெம்பர் ஆகிறதுக்கான முழு ஆதரவையும் அமெரிக்கா தொடர்ந்து வழங்கும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து அமெரிக்கா அஃபிஷியலாக அறிவிச்சிருக்காங்க. இது நம்ம இந்தியாவுடைய டிப்ளமசிக்கு கிடைத்த மிகப்பெரிய ஒரு வெற்றியாக நான் பார்க்குறேன். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்தியாவில் நிறைய செமி கண்டக்டர் பிளான்ட் அமைப்பதற்கு அமெரிக்கா ஒப்புதல் தெரிவிச்சிருக்காங்க. ஸோ அதற்கான எம்ஓயு சைன் ஆகுது. அடுத்து பார்த்தீங்கன்னா procurement of drones and joint military exercise, இதற்கும் பேச்சுவார்த்தை நடந்திருக்கு. பைடன் மோடி இடையே பேச்சுவார்த்தை நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்குறோம். அடுத்து இந்திய வம்சாவளி மக்கள்கிட்ட வந்து பிரைம் மினிஸ்டர் ஸ்பீச் வந்து கொடுத்திருக்காரு. அந்த ஸ்பீச்சில் வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, மோடி த்ரீ பாயிண்ட் ஜீரோவில் இன்னும் பல பெரிய பெரிய விஷயங்கள் வந்து இருக்கு, பல மிக முக்கியமான ஸ்டெப்ஸ் எல்லாம் வந்து இருக்கு, வெயிட் பண்ணி பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்கள் அமெரிக்காவில் பேசியிருக்காரு. இதெல்லாம் நம்ம பார்க்குறோம். ஆக மொத்தம் பிரைம் மினிஸ்டருடைய அமெரிக்கா பயணத்துக்கு அங்கே இருக்கக்கூடிய இந்திய வம்சாவளி மக்கள் ஒரு திருவிழா ரேஞ்சுக்கு செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். இது டாபிக் ரெண்டு. டாபிக் மூணு என்ன பார்க்க போறோம்னா, ஸ்ரீலங்காவில் அதிபர் தேர்தல் ரிசல்ட் வந்து வெளிவந்திருக்கு. ஸ்ரீலங்காவுடைய பிரசிடென்ட் எலெக்ஷன் முடிவு என்ன மாதிரியான தாக்கத்தை வந்து ஏற்படுத்தும் அப்படிங்கிறத அடுத்து வரக்கூடிய வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா யார் வந்து ஸ்ரீலங்காவுடைய பிரசிடென்டாக யார் வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கா தெரியுமா? அனுரா குமாரா திசநாயக்கே அப்படிங்கிறவர் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காரு. அனுரா குமாரா திசநாயகே அப்படிங்கிறவர் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காரு. எவ்வளோ பர்சன்டேஜ் கிடைச்சிருக்கு அவருக்கு? ஓட் ஓட் ஷேர் அவர் எவ்வளோ வாங்கியிருக்காரு அப்படின்னா நாற்பத்தி ரெண்டு பர்சன்டேஜ் ஓட் ஷேர் வந்து அவருடைய பார்ட்டிக்கு கிடைச்சிருக்கு. ரெண்டாவது பிளேஸ்ல வந்து பிரேமதாசா இருக்காருல்ல, அவருக்கு முப்பத்தி ரெண்டு பர்சன்டேஜ். மூணாவது ரணில் விக்ரமசிங்கேக்கு பதினேழு பர்சன்டேஜ். நமல் ராஜபக்சே இருக்காருல்ல, ராஜபக்சேவுடைய பையன், அவருக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு புள்ளி ஐந்து பர்சன்டேஜ் தான் ஓட் ஷேர். ஆக மொத்தம் அனுரகுமாரா திசநாயக்கே பார்த்தீங்கன்னா இலங்கையுடைய ஒன்பதாவது பிரசிடென்டாக இப்போ வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காரு அப்படிங்கிறத பார்க்குறோம். இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.